காலை டிவிகே கூட்டம் நடந்து முடிந்த கையோடு மாலையில் ஜனநாயகன் படத்தின் செகண்ட் சிங்கிளை இறக்கிவிட்ட படக்குழு. நேற்று முழுவதுமே பார்க்கும்போது ஒரு தரமான பிளாஸ்ட்டு பிளாஸ்ட்டுங்கிற மாதிரி தான் இருந்தது விஜய் அவர்களுடைய எல்லா செயலுமே. சைலண்டாக சம்பவம் பண்ணியிருக்காங்க படக்குழு அப்படின்னு தான் சொல்லணும். நல்ல ஒரு பாடலை வந்து குறிப்பாக அனிருத் வந்து செதுக்கியிருக்காரு பாட்டை அப்படின்னு சொல்லலாம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசியலை பற்றி பார்க்கலாம். தாவேக்காவோட நேற்று நடந்த அந்த ஈரோடு கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா விஜயோட பேச்சுலையும் சரி, அங்கே நடந்த நிகழ்ச்சியும் சரி, ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து அவருடைய பேச்சிலையும் பேசின வார்த்தைகளையும் நல்ல நல்ல ஒரு தெளிவு இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்க்க முடியுது. இதில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு பெரிய அரசியல் தலைவர்கள் அப்படின்னு வந்து தாவேக்கால யாருமே இல்லாமல் இருந்தாங்க. இப்போ திரு அண்ணன் செங்கோட்டையன் வந்ததுக்கப்புறம் அந்த கட்சியை வந்து ரொம்ப அழகாக வழி நடத்தி கொண்டு போய்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு நேற்று நடந்த இந்த ஈரோடு கூட்டமே ஒரு பெரிய சாட்சியாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த அளவுக்கு ஃப்ளோவாக ஒரு நிறைய மாற்றங்கள் நீங்களே கவனிச்சிருப்பீங்க. திரு விஜய் அவர்கள் பேசும்போது நிறைய மாற்றங்கள் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த அளவுக்கு ரொம்ப பயங்கரமாக வந்து பேசியிருந்தாப்புல. டைரக்டாகவே திமுகவை தாக்கினாலும் நிறைய இடங்களில் எவ்வளோ மீட்டிங்கில் பேசியிருக்காரு. ஆனால் இது வந்து அதிகபட்சமான தாக்குதலாக வந்து தெரிஞ்சுது அவருடைய பேச்சில். ஸோ நல்ல ஒரு மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க. மக்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன பேசினாலும் யாருக்கு ஓட்டு அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பெரிய சவாலான தேர்தலாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப பக்காவாக போயிட்டு இருக்கு. ஒரு சைடு டிஎம்கே, ஒரு சைடு ஏடிஎம்கே, ஒரு சைடு வந்து என்டிகே, இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா டிவிகே, இப்படி வந்து பல வகையான இது போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில வந்து காங்கிரஸுடன் இணைய போகிறதா தவெக அப்படிங்கிற மாதிரியும் சில சர்ச்சைகள்லாம் போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் கண்டிப்பாக தவெக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஆனால் அது என்னங்கிறது தெரில. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. டிவிகேவோட வளர்ச்சி எப்படி இருக்கு, அரசியலில் அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டா இல்லையாங்கிறதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஒரு நல்ல ஒரு மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க. பார்க்குறப்ப நல்லா தெரியுது. பல கட்சிகள் வந்து பயப்படுறதும் நல்லா தெரியுது. ஸோ என்ன இருந்தாலும் டிஎம்கே அப்படிங்கிறது வந்து பல வருடமாக பழந்தின்னு கொட்டை போட்ட கட்சி. அது கூட வந்து மோதி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு சந்தேகமான ஒரு விஷயம். கண்டிப்பாக வந்து நம்ம பாண்டே சொல்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தனியாக நின்னா டிவிகே எதிர்கட்சியாகவும் வர முடியாது, ஆளுங்கட்சியாகவும் வர முடியாது அப்படிங்கிறப்பல அதான் உண்மையும் கூட. கூட்டணி இல்லாமல் கண்டிப்பாக எந்த கட்சியாகவும் வர முடியாது. அது நம்மளுக்கும் தெரியும், திரு விஜய் அவர்களுக்கும் நல்லாவே தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு கேம் ப்ளே பண்ணுறாங்க, எப்படி போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். யார் ஜெயிக்க போகிறாங்கிறத நானும் உங்களோட வெயிட் பண்ணி ஆவலோட இருக்கேன். உங்கள் ஓட்டு யாருக்குங்கிறத comment ல சொல்லுங்கள்.